ஹாய், இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணி சொ மானங்கெட்டவனுக்கு தான் வந்து இந்த வீடியோ. நானும் பார்க்குறேன், ஏன்டா டே வலைதளத்தில் எவ்வளவோ பேர் ஆபாசமாக கூட வீடியோ போடுறாங்க, இதை விட மோசமான வீடியோ போடுறாங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே நடக்குது. அதை பற்றியெல்லாம் போடுறாங்க. அதை பற்றி பேசி விழிப்புணர்வு மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட ஒரு பிரயோஜனம் இருக்குது. ஆ நான் வந்து அதுக்காக எங்கள் அண்ணன் வந்து குடிச்சிட்டு வீடியோ போட்டது கரெக்டு அப்படின்னு நான் சொல்ல வரவே இல்லை. அது நூறு சதவீதம் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதை நீ சரி, அதை வந்து நீ பேசி வீடியோ போட்ட, சரி அதை விடு. இத்தனை வலைதளத்தில் அதை விட மோசமான விஷயங்கள்லாம் நடக்குது, ஏன் அதை பற்றி நீ பேசி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த மாட்டேங்கிற? அதுதான் என் கேள்வி. ஒன்னா சும்மா இருபத்தி நாலு மணி நேரம் இலாகாயோ இலாகாயோ இலாகாயினே நொற்றையே. அப்ப இவ்வளவு வலைதளத்துல மோசமானதெல்லாம் நடக்குது, அதை பத்தி ஏன் நீ பேச மாட்டேங்கிற? உனக்கு பயமா? நீ தான் சொல்ற என் மக்களுக்கு வந்து நான் விழிப்புணர்வு ஏற்படுத்துற, மக்களுக்கு வந்து நல்லது சொல்ற, மக்களுக்காக வீடியோ போடுற, மக்கள் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஆதரிக்க ஆதரவு கொடுக்க கூடாது அப்படின்னால நிறைய சொல்ற, சோம்பேறித்தனமா சம்பாதிக்கிறாங்க அப்படி இப்படி என்னென்னமோ சொல்ற. வலைதளத்துல இலாகாயுங்கிறத தவிர என் கலைமதிங்கிறத தவிர வேற யாருமே வேலைக்கு போகாம சம்பாதிக்கலையா? வீடியோ அவங்க குடும்ப பிரச்சனை போடவே இல்லையா? நான் கேட்குறேன். இதை விட மோசமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. நீ நல்லவனா இருந்தீன்னா மக்களுக்கு நல்லது சொல்ற, விழிப்புணர்வு கொடுக்குற அப்படின்னு நீ அப்படின்னு நீ உண்மையா அந்த அந்த எண்ணத்துல நீ வீடியோ போட்டிருந்தீங்கன்னா ஒருத்தனை பத்தியே பேசி நீ வந்து வீடியோ போட மாட்ட. உன்ற எய்ம் என்ன தெரியுமா? உனக்கு வியூஸ் போகணும், சம்பாதிக்கணும், வியூஸ் போகணும், சம்பாதிக்கணும். மற்ற நீ எந்த வீடியோ போட்டீங்கனாலும் வியூஸ் போகல. இலாகாயின்னு பேசினீங்கன்னா வியூஸ் போகுது, இல்லைன்னா வந்து சரண்யாவை பத்தி பேசி வியூஸ் போகுது. அடுத்தவன் பொண்டாட்டி பத்தி பேசி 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 வியூஸ் வியூஸ் வாங்கி அதுல சம்பாரிச்சு திங்கிற நீ உன்னை விட அவங்க எவ்வளவோ பரவாயில்ல. அவங்க குடும்ப கதையை போட்டு அவங்க பிரச்சனையை போட்டு தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. உன்ன மாதிரி அடுத்தவங்க பிரச்சனையை போட்டு போட்டு சம்பாதிக்கல. நீ வந்து குடிச்சிட்டு வீடியோ போட வேணாம்னு சொல்றதெல்லாம் நூறு சதவீதம் கரெக்டு தான். நீ சொல்றது நான் தப்பே சொல்லலை. ஆனா வந்து இதே வலைதளத்துல இன்னும் நிறைய இதை விட கொடிய பிரச்சனைகள்லாம் நடக்குது. அவங்க வந்து அவங்க குடிச்சிட்டாங்க, ஆபாசமா பேசுறாங்க, அதெல்லாம் தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லல. அதை விட மோசமான கற்பழிப்பு, குழந்தைங்களை கொலை, கொள்ளை இதெல்லாமே நடக்குது. அதை பத்தி நீ பேசலாம்ல, மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு கொடுக்கலாம்ல. ஏன்னா உனக்கு வந்து அதை அதை பத்தி பேசுறதுக்கு திராணி கிடையாது, பேசவும் மாட்டேன். உன் முகரக்கட்டையை காட்டி வீடியோ போடுறதுக்கும் உனக்கு வந்து துப்பு கிடையாது. அடுத்தவங்களை பத்தி பேசி பேசி போட்டு உனக்கு வந்து வியூஸ் வாங்கணும். அது இலாக்காயு இலாக்காயு இருபத்தி நாலு மணி நேரம் இலாக்காயு வந்து மாட்டுவ நீ. அப்புறம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் வந்து கமெண்ட் பண்றான், உங்க அண்ணங்கார குடிகாரனை போய் பாரு அப்படின்னு. எங்க அண்ணங்கார குடிகாரன் நான் பாத்துக்கிறேன், அது என் பிரச்சனை. நாளைக்கு ஏதாவது நாள் எங்கிட்ட தான் வந்து சொல்லுவாங்க உங்க அண்ணன்னு, உங்கள்கிட்ட வந்து சொல்ல போறது இல்லையில.
நீ வந்து பார்க்க போறது இல்ல. அப்புறம் என்ன டேஸுக்கு நீ வந்து கமெண்ட் பண்ற? அவங்களும் ஒரு நாள் அப்புறம் நான் அதை நல்ல முறையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ரிப்ளை கொடுத்தேன். ஒரு நாளைக்கு அவங்களும் நல்ல நிலைமைக்கு வருவாங்க, இப்படியே இருந்துட மாட்டாங்க. அப்போ நீ என்ன வந்து போய் செத்துருவியான்னு கேட்கறதுக்கு நான் வேணா அது செத்தாலும் அது நடக்காதாமா இந்த ஜென்மத்துல. அப்படியே அவர் திருந்திட்டாலும் நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். நீ மொட்டை அடிக்கிறதுக்கு நீ அவங்களுக்கு அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா நீ யார்ற நீ யார்ற மொட்டை அடிக்கிறதுக்கு? ஏண்டா நல்லா வாயில வருது. மக்களுக்கு நல்லது சொல்றேன் நல்லது சொல்றேன்னு மக்களை ஏமாத்தி அடுத்தவனை பத்தி பேசி புரளி பேசி சம்பாதிக்கிற நீ, உனக்கு வந்து அவங்க எவ்வளவோ பரவாயில்ல, சரியா? அவங்க உண்மை முகத்தை காட்டி வீடியோ போடுறீங்க, எவ்வளவோ பரவாயில்லன்னு நான் சொல்றேன். நீ உண்மையான ஆம்பளையா இருந்தீன்னா, ஒரு அப்பா ஒரு தாய் தகப்பனுக்கே பிறந்திருந்தீங்கன்னா நீ அடுத்தவங்க கதையை வந்து பேச மாட்டே என்னைக்குமே. அப்படியே விழிப்புணர்வு நீ கொடுக்கறனால இந்த மாதிரி பொது நியூஸ்ல வருதுல கொலை கொள்ளை கற்பழிப்பு, அதை பத்தி நீ பேசி விழிப்புணர்வு கொடுப்ப. இல்லையா மொகரக்கட்டையை காட்டி விழிப்புணர்வு கொடு. அப்புறம் தோட்டங்கடை காட்டிக்கிற, இது எங்க தோட்டம் விவசாயம், அப்ப நீ விவசாயத்தை பத்தி பேசு. எப்படி விவசாயம் செஞ்சா செஞ்சா முன்னேறலாம், எதை எதை எந்தெந்த காலத்துல எதை எதை பயிரிடலாம், எந்த மண்ணில் எது விளையும் அப்படிங்கிறத பத்தி அதை பத்தி பேசி நீ போட்டு வியூஸ் வாங்கு. அதை பத்தி பேச மாட்டேன். சும்மா ஒரு க பக்கத்து தோட்டத்துக்கு போய் காட்டிட்டு என்னோட இது என்னோட இதுன்னு வந்து அளப்பறிப்பேன். ஏன்னா நானும் சும்மா பார்த்துட்டு இருக்கிறேன். இவனே என்ன எத்தனை பேர் ஆபாசமா ஆடி வீடியோ போடுறாங்க, பொம்பளைங்களும் அப்படித்தான் பண்றாங்க. அதையெல்லாம் போய் கேளு, துப்பு இருக்காது உனக்கு. அவங்க போட்டோவெல்லாம் எடுத்து போட்டு வீடியோ போடுவாங்களா? எதுக்கு இப்படி குடும்பத்துக்கு போட்டு இப்படியெல்லாம் பண்றீங்க, நேர்மையான வழியில சம்பாதிங்க, பொம்பளைங்களும் இப்படி இருந்தா எப்படி அப்படின்லாம் பேசுவாங்களா? ஏன் உனக்கு திராணி கிடையாது? அப்படித்தானடா மானங்கட்டவனே. அடுத்து பொண்டாட்டி பத்தி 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 பேசுறியே, இனிமே உன் பொண்டாட்டி பத்தி நான் பேசலான்ட்டு இருக்கிறேன்டா. உன் பொண்டாட்டி, உங்க அம்மா, உங்க அக்கா தங்கச்சி எல்லாத்த பத்தியும் பேசி இனிமே வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். நீ வந்து இப்படி பேசி ஒரு வகையில சம்பாரிச்சுன்னா உன் பொண்டாட்டி எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு நான் அதை வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். நீ உன் கருத்து என்னன்னு சொல்லு. ஆ பெரிய மயிராண்டி மாதிரி நான் வந்து இப்போ வந்து எங்கள் அண்ணன் பண்ணது கரெக்டு, எங்கள் அண்ணன் பேசுறது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல, அதுவும் தப்புன்னு தான் நான் சொல்கிறேன். நீ நல்லது சொல்கிறவனா இருந்தால் வலைதளத்தில் எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ போடுறாங்க, அவங்கள பற்றி நீ பேசு, எல்லாத்த பற்றியும் பேசி போடு. அப்படி இல்லையா எங்களை மாதிரி வந்து அடுத்தவங்கள பற்றி பேசாமல் நம்மளை பற்றி மட்டும் பேசி வியூஸ் வாங்கு, அது தப்புங்கிற. எங்களை பற்றி நாங்கள் பேசுறது குடும்ப கதை போடுறது தப்பு, இப்படி சம்பாதிக்கிறீங்கன்னு நீ சொல்ல வர. அப்போ நீ என்ன டேஸுக்கு அடுத்தவனை பற்றி பேசி நீ சம்பாதிக்கிற, அது பொம்பளை பிள்ளைங்களை பற்றி பேசுகிற. இந்த அம்மா சப்போர்ட் இந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாம நடிக்குது அப்படி பண்ண. நீ வாடா, நான் தான் அட்ரஸ் சொல்கிறேன்லடா கொளப்பலூர்னு. என்னமோ இவன் கை காப்பு காய்ச்சி கிடக்குதாமா, அடிச்சானா ஒரு அடிக்கு தாங்காதாமா, மூஞ்சி முகரையெல்லாம் ப அப்படியே கிழிச்சு பறந்து பறக்கடிச்சிருவேன். நீ நேரில் வா, நான் தான் உண்மையாக வீ நான் வந்து அட்ரஸ் சொல்கிறேன்ல கொளப்பலூர்னு. நீ உள் நல்லவனா இருந்தா, நீ மக்களுக்கு நல்லது சொல்கிறேன்னா தான் நேர்லயே வா, நான் கண்டிப்பாக உன் வீடியோக்குள்ளே கூட வர்றேன். நீ சொல்லி பேசி போடு, என்னையும் நிற்க வச்சு பேசு. உங்க அண்ணன் இப்படி பண்றாரு, ஏன் இப்படி பண்றாரு, இந்த மாதிரிலாம் போடக்கூடாது வலைதளத்துல, இதெல்லாம் தப்பு தான். நீ என்கிட்ட கேள்விகள் நான் கூட பதில் சொல்றேன், எங்க அண்ணனையே கூட்டிட்டு வந்து கூட நாங்கள் பதில் சொல்றோம். நீ என்னத்துக்கு வந்து ஒருத்தர் அனுமதி இல்லாம ஒருத்தர் பத்தி நம்ம பேசுறோமா, ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பேசுறோமா, அதோட விட்டுட்டு விட்டுட்டீங்கன்னா உங்க அவங்களும் கம்முன்னு இருப்பாங்க, நீயும் கம்முன்னு இருக்கலாம். அதுனா நோண்டிக்கிட்டே இருக்கிற ஒருத்தரை பத்தி பேசிக்கிட்டே இருப்பிய, அவங்க என்ன வீடியோ போட்டாலும் அடுத்த செகண்ட் எடுத்து நீ போட்டுற. ஏன்னா அப்போ உனக்கு இதுல இருந்து என்ன தெரியுது? நீ மக்களுக்கு ஒண்ணு ஒண்ணு நீ நல்லதெல்லாம் வந்து மக்கள் என்ன ஐந்தறிவு உள்ளதுகளுக்கு கூட அறிவு இருக்குது இந்த காலத்துல. மக்கள் என்ன அறிவு இல்லாம தெரியுறாங்களா கேக்குறேன்? மூளை இல்லாம தெரியுறாங்களா? நீ சொல்லித்தான் வந்து மக்களுக்கு வந்து யார் எப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்களா? இல்லைன்னா வந்து மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆஹ் அப்படியே தூக்கி நிறுத்துற நீ யார் யார் நல்லவங்கன்னு சொல்லி சிஎம் ஆக்குவ, யார் யார் எப்படி கெட்டவங்கன்னு சொல்லி வலைதளத்துல இருக்கிறவங்களை பத்தி நீ பேசுவ. அவ்வளோ பெரிய நீ ஜீனியஸ். ஏன்னா இருக்கிறவங்களாம் வந்து மூளை இல்லாம இருக்கிறாங்களா கேக்குற. இவன் பாட்டு சும்மா அந்த ஆடு மாடு கோழி நாயை காட்டிக்குவானாமா, அடுத்தவங்களை பத்தி பேசிட்டே இருப்பானாமா, புரளி பேசுற நாய் புரளி பேசிட்டே திரிவானாமா, எல்லாம் அமைதியா போய்க்கணுமாமா. கேட்டா வலைதளத்துல எப்படி பேசணும்னு தெரியல, இவங்களுக்கு மரியாதைன்னு என்னன்னு தெரியல, அநாகரிகமா பேசுறாங்க. நீ பெரிய நாகரிகமா பேசுற, அடுத்தவங்க பொண்டாட்டி பத்தி பேசுறியே, நீ உன்னுடைய நாகரிகம் என்னங்கிறது தெரியலையா? அதுலயே தெரியலையா? அந்த பொண்ணு ஏதோ குடிகாரனை வச்சுட்டு அது ஆஹ் என்ன பண்றதுனே தெரியாம கை குழந்தைய வச்சுட்டு அது சீரழிஞ்சிட்டு சின்னப்பட்டுட்டு இருக்குது. நீ என்னமோ அந்த பிள்ளைய பத்தி பேசுற, காயத்ரி பத்தி பேசுற. இல்ல அவ அவங்களாம் உங்க வீட்டுக்காரமாவாடா? டேய் உன்னுடைய வீட்டுக்காரமாவா அதெல்லாம் கேக்குறேன். அடுத்த பொண்டாட்டி பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது முதல்ல நான் கேக்குறேன். குடிகார குடிகார குடிகாரன்னு சொல்ற. ஆமா குடிகாரன் தான். இப்ப என்ன பண்ணலாங்கிறதுக்கு வீடியோ போட்டீங்களா? அதே மாதிரி நீ ஆம்பளையா இருந்தீங்கன்னா, நல்ல ஆம்பளையா இருந்தீங்கன்னா உன் முகத்தை காட்டி போடு, விவசாயத்தை பத்தி பேசி போடு. அப்படி இல்லையா நாட்டு நடப்புல நடக்கிற கொலை கொள்ளை கற்பழிப்புல இருந்து எப்படி தப்பிக்கலாம், இதை எப்படி தடுக்கலாம், ஆஹ் டாஸ்மார்க் கடை எப்படி ஒழிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நீ பேசி வீடியோ போடு, சரியா? அப்படி போட்டிருந்தீங்கன்னா எல்லாத்த பத்தியும் பேசி போட்டிருந்தா சரி பரவாயில்ல சார் நாட்டுக்கு நல்லது சொல்றாரு, அதனால நம்ம பண்ண தப்பு தான், குடிச்சிட்டு வீடியோ போட்ட தப்பு, அதையும் பத்தி பேசிட்டாரு அப்படின்னு விட்டுறலாம். இவன் என்னமோ அந்த ஒருத்தன் தான் உலகத்திலேயே கெட்டவன், மத்தவங்க எல்லாரும் நல்லவங்க, அவங்க ஒருத்தரை மட்டும் இவர் எடுத்து எடுத்து காட்டுறாரு, அப்படியே இப்படி குடிக்கிறாரு, அப்படி பேசுறாரு, இப்படி பே அப்ப என்ன தெரியுது? இவன் வேலை வெட்டிக்கு போறவனா இருந்தா அவன் அவங்க வீடியோ போட்டு பத்து நிமிஷத்துல இவன் வீடியோ போடுறான்னா, பேசி எடிட் பண்ணி போடுறான்னா, இவன் வேலை வெட்டிக்கு போறவனா அவன் அப்படி பண்ணுவான்? விவசாயம் பண்றவனா அப்படி பண்ணுவான்? கேக்குறேன். ஏன்னா எங்க ஊர் நாங்களாம் இந்த வேலை வெட்டிக்கு போறவங்கள பார்த்ததே இல்லை, விவசாயம் பண்றவங்க பா உன்ன மாதிரிதான் எல்லாரும் ஃபோன் எடுத்துக்கிட்டு அப்படியே அடுத்தவங்க வீடியோ பார்த்து பார்த்து அப்படியே காப்பி பண்ணி அதை பேசி பேசி எடிட் பண்ணி போட்டுக்கிறதா வேலையை நினைச்சிட்டு இருக்கிறியா? வேலை வெட்டிக்கு போறவங்களுக்கு இதுலயே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு நீ வேலை வெட்டிக்கு போறியா இல்லை என்னத்தை புடுங்கிட்டு இருக்கிறீன்னு அதை அது மக்களுக்கு எப்பவோ தெரிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாம இவன் போடுற வீடியோல எதுவுமே வியூஸ் போறது இல்லை. நல்லதெல்லாம் போடுவான், கோயிலை பத்தி போடுவான், அது இதுன்னு போடுவான், எதுவுமே போகாது. ஆனா இலாக்காயின்னு போட்டு போயிடுவாங்க மக்கள் வரிஞ்சு கட்டிட்டு. அதனாலேயே இவன் அதை பத்தி மட்டுமே பேஸ் பண்ணி போட்டுக்கிறான். நீ போடு, என்ன சொல்லுவ? அப்படித்தான் நான் போடுவேன், நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க அப்படிம்ப. ஏன்னா நீ வந்து சோறு திங்கிறது இல்ல, நீ என்ன வேணா பேசுவ, எப்படி வேணா போடுவ, யாரை வேணா பத்தி எப்படித்தான் போடுவ அப்படின்னு சொல்லி சொல்லுவ, முடிஞ்சா என்ன வேணா பண்ணுங்க அப்படிம்ப.
நான் சொல்றது என்னன்னா, நீ நல்லது நினைக்கிற, மக்களுக்கு நல்லது சொல்ல விரும்புற அப்படின்னு உன் கருத்தை நீ சொல்றீன்னா எல்லாத்துக்கும் சொல்லு. வலைதளத்துல நடக்கிற அத்தனை கெடுதலையும் எடுத்து சொல்லணும். அப்படி சொல்றதுக்கு உனக்கு வக்கு இல்லைன்னா இப்படி இருக்கணும், புரிஞ்சுதா? இன்னும் இதுக்கு மேலே நீ பேசிட்டு இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோல உன் பொண்டாட்டி, உங்க அம்மா, உன் கூட பிறந்தவன், உன் குழந்தை குட்டிக்கு எல்லாத்த பத்தி நம்ம சாரி குழந்தைங்களை பத்தி நான் என்னைக்குமே பேச மாட்டேன். உன் குடும்பத்தையே நான் கிழிப்பேன், புரிஞ்சுதா? நீயும் போடு, நானும் போடுறேன். உனக்கு வியூஸ் போக, எனக்கு வியூஸ் போகும், இப்படியே சமாளிச்சுக்கலாமா? அதானே உன்னுடைய டீலிங்கு. அப்படி நம்ம அவங்க வாயை புடுங்கோன்னு, அவங்க ஏதாவது நம்மளை பத்தி பேசணும், நம்ம அதை எடுத்து பேசி அதுல ஒரு கொஞ்சம் வியூஸ் பார்க்கணும், இதுதான் நம்ம புத்தி. கேட்டா ஆமா இவங்க பெரிய அப்படியே செலிபிரிட்டி, இவங்க அப்படியே பெரிய ஆளுங்க, இவங்களை பத்தி போட்டா எங்களுக்கு அப்படியே மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுதுன்னு நக்கல் மாதிரி பேசுவேன். அப்புறம் என்ன டேஸுக்கு நீ போடுற? இப்ப வந்து நல்ல ஆம்பளையா இருந்தா, சோறு திங்கிறவனா இருந்தா, நல்லா தாய் தகப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா, ஒருத்தரை பத்தி நம்ம போடுறோமா அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்கன்னா அதோட அதை விட்டுருவாங்க. அட பேசுறாங்களே வேண்டாங்கிறாங்களேன்னு விட்டுருவாங்க. திரும்ப திரும்ப நீ பேசுறீங்கன்னா எந்த மாதிரி கேட்டீங்கன்னு இதுலயே தெரியுது, உங்கள்கிட்ட பேசுறது வேஸ்ட்டுன்னு தெரியுது. ஆனாலும் நான் சொல்ல விரும்புறேன், நீ மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா எல்லா கெடுதலை பத்தியும் பேசு, எது எது நன்மையோ அதையெல்லாம் சொல்லு. அதை விட்டு போட்டு சும்மா இலாக்காய் இலாக்காய் இலாக்காயின்னு மாட்ட வேண்டாம், புரிஞ்சுதா? மானங்கெட்டவனே, உன்னையெல்லாம் என்னடா சொல்லி பேசுறது? இதுல வேற இவன் அவனே அவனேன்னு பேசக்கூடாது. இவன் வேணா அந்த புள்ள இந்த புள்ள அவ இவன் பேசுவானாமா, அடுத்து அடுத்து மொண்டாட்டி பத்தி பேசுவானாமா. சோத்து திங்கிறிய என்ன தராதீங்க நீ மானங்கெட்டவனே. திருத்தோன்னு நினைச்சல நேர்ல வாடா, நேர்ல வந்து ஏன் இப்படி குடிக்கிற, ஏன் இப்படி வீடியோ போடுறேன்னு கேளுவா. கேட்டு திருத்தினாக்கா நீ நல்லவன் நான் சொல்லுவேன். பரவாயில்லண்ணா, உங்களுக்கு எவ்வளோ அக்கறை, அங்கிருந்து வந்து அட்வைஸ் பண்ணி இப்படி பரவாயில்ல அப்படின்னு நான் பாராட்டுவேன். எங்கேயோ உட்காந்துட்டு நக்கல் மயிர் பேசிட்டு இருக்கிறான் இவன் வந்து நக்கலுக்கு நல்லது சொல்றானாமா. மானம் கெட்டவனே, வியூஸுக்காக இப்படி நாக்கத்தவங்க போட்டு அலையாது என்ன? உன் உன் குடும்ப வாழ்க்கை பத்தி மட்டும் பேசு. அப்படி பேசுறதுக்கு துப்பு இல்லைன்னா எல்லாத்த பத்தியும் பேசு. அப்படியும் பேசுறதுக்கு துப்பு இல்லைன்னா மூடிட்டு யூடியூப்பை க்ளோஸ் பண்ணிட்டு போ. ஏமா இவன் ஈஸி பண்றதுனாலதான் எங்களுக்கு சம்பளம் வருதாமா. ஆமா இவன் கண்டுபிடிச்சு அப்படியே யூடியூப் உருவாக்குனவன் இவன் ஈஸி வந்து, அப்ப நாங்களே ஈஸி பண்றதாண்டா உனக்கு வருது மானம் கெட்டவனே. இதெல்லாம் வந்து இந்த விஷயமெல்லாம் பேச வேண்டியது வந்து யூடியூப்லயே இல்லாதவங்க இருப்பாங்க பாத்தியா, நான் அந்த பீப்புள் மட்டும்தான் வந்து பேசணும். அப்பதான் நாங்க ஏத்துக்குவோம். நீ ஏன் யூடியூப்ல வீடியோ அடுத்தவங்களை பத்தி பேசி போட்டு சம்பாதிக்க நீ சொல்லணுங்கிறதுல ஏத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை, புரிஞ்சுதா? உனக்கு ஒரு நாலு ஜால்ரா கோஷ்டி ஜால்ரா தட்டுதுன்னா அது வந்து எங்களை பிடிக்காதவங்க பண்ணுவாங்க, எங்களை பிடிச்சவங்க யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. அந்த கமெண்டாலும் நீ டெலீட்டும் பண்ணிடுவ, அதுவும் எனக்கு தெரியும். துப்பத்தவனே துப்பத்தவனே, உன் பொண்டாட்டி உங்க அம்மா உன் கூட பிறந்தவங்களால பேச வச்சிடாத. என்ன நீ பண்ற அயோக்கியத்துக்கு அவங்களால பேச வச்சிடாத. மரியாதையை மூடிட்டு இருந்துக்கோ. பேசணும்னா பொதுவா எல்லாத்தையுமே பத்தி பேசி போடு, இல்லையா மூடிட்டு இரு. சும்மா அடுத்தவங்க அதை பேசி பேசி போட்டு பொழைக்காதடா. இதெல்லாம் நிலைக்காது, என்னைக்குமே நிலைக்காது.
எனக்கா இருந்தாலும் உனக்கா இருந்தாலும் அடுத்தவங்க கதையை நம்ம பேசி போட்டோம்னா அது என்னைக்குமே நிலைக்காது. புரிஞ்சுதாடா மானங்கெட்டவனே? பேரப்பாரு அவனப்பாரு. தூ பட, இதெல்லாம் ஒரு பொழப்பு மயிறு உனக்கு. இதுல வேற கெத்து மயிறு, கையை காப்பு காய்ச்சி கிடக்குதாமா மயிரை புடிங்கி கையை வெட்டி கையில நல்லா வாயில வந்துட்டு போடாடே. யூடியூப்ல பேச வைக்காதடா. என்னமோ நீ தான் எல்லாம் புடுங்குற மாதிரி. இங்க இந்த உலகத்துல வந்து நீயும் ஒன்றும் பெரிய டான் இல்லை, நாங்களும் பெரிய டான் இல்லை. கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு. நீ ஒன்றும் அடிச்சு எல்லாம் புடிங்கி கத்த கட்டிட மாட்டேன், நாங்களும் அடிச்சு உன்னை புடிங்கி கத்த கட்ட போறது இல்லை. அதனால ஒரு ப பிரயோஜனமும் இல்லை. சரியா? உன்னை பத்தி அவங்க ஏதாவது பேசுனாங்களா? நீ தான் அவங்கள பத்தி பேசுற, அதனால அவங்க வந்து உன்னை திட்டத்தான் செய்வாங்க, நானும் திட்டுவேன். அப்படி உனக்கு பிடிக்கலன்னா மூடிட்டு அவங்கள பத்தி பேசாத. என்னமா பெரிய நீ அப்படியே இது மாதிரிலாம் உழைப்பாளி, கடின உழைப்பாளி அப்படியே அந்த இந்த மாதிரி ரேஞ்சிலலாம் பேசாதடா வெட்டி பயல, வீணா போனவன. அடுத்தவங்க வீடியோவை டக்கு டக்கு டக்குன்னு பார்த்து பார்த்து எடிட் பண்ணி போட்டுக்கிற நீயே, நீ எல்லாம் வேலைக்கு போற, இதெல்லாம் நாங்கள் நம்பணுமாடா? இதுல வேற வேலைக்கு போற பக்கம்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து போடணும்னு அவசியம் இல்லை. வேலைத்தான் செய்ய முடியும், வீடியோவா எடுத்து போட முடியும் அப்படிங்கிறீ. அதே மாதிரி நாங்களும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறோம், வீடியோ எடுத்து போட முடியாது. புரிஞ்சுதா? யூடியூப் நம்பிட்டோம்னு நாங்கள் இல்லை. என்ன வேணா சொல்லலாம், கதை கட்டணும் என்ன வேணா கட்டலாம், உன்னை விட நாங்களும் கட்டுவோம். பா பொழப்பு மயிலினா வந்துட்டா. உன்னையெல்லாம் இதுக்கு மேலே திட்ட முடியாதுடா வெக்கம் கட்டவனே. நீ மறுபடியும் வீடியோ போடத்தான் போற வெக்கம் கட்ட நாயே. அதனால உன்னை உன்னை வந்து இதுக்கு மேலே திட்ட முடியாது. உனக்கு மானா ரோசா ஈனா எதுவுமே கிடையாது. பிறவி நீ காசுக்கு நாக்கத்தொங்க போட்டு அலையிற நாய். அதனாலதான் ஒருத்தரை பத்தியும் பேசி நாசமா போற. பேசிட்டு போ, நீ பேசினாலும் எங்களுக்கு ஒன்றும் இங்கே குறைய போறதும் கிடையாது, இங்கே வந்து மக்கள் எங்களை பார்க்காம இருக்க போறதும் கிடையாது. அதாவது தப்பு பண்ணா தட்டி கேட்பாங்க மக்கள், இல்லைன்னு சொல்ல. எல்லா கமெண்ட்ல வந்து பே பேசுறாங்க. அதே சமயத்தில் நல்ல வீடியோ போட்டாலும் பார்க்குறாங்க. அதனால வந்து மக்களை நீ ஒன்றும் அசைச்சு அப்படியே ஒன்றும் இது பண்ண போ முடியாது. போடாடே, அவங்களுக்கே தெரியும் நீ எப்பேற்பட்டவ. நாங்கள் வந்து எங்கள் கதையை பேசி சம்பாதிக்கிறோம்னா நீ நீ வந்து எங்களோட கதை, நாங்கள் எங்கள் கதையவே தான் பேசுகிறோம். ஆனால் நீ எங்களோட கதையை எடுத்து பேசி வீடியோ போட்டு சம்பாதிக்கிற. நீ மட்டும் என்ன மக்களுக்காக கொண்டு வந்து நொட்ட போற? இல்லை இல்லை, நீ தானே வச்சு திங்க போற. அதனால வந்து மக்களுக்கு எங்களை பற்றியும் தெரியும், உன்னை பற்றியும் தெரியும், எல்லாத்த பற்றியும் தெரியும். நீ ஒன்றும் விளக்கம் கொடுக்க வேண்டாம், கொத்திட்டு கிளம்பு சரியா? நீயும் எங்களை விட மோசமானவன் தான். நாங்களாவது எங்க கதையை பேசிக்கிறோம், நீ எங்க க நீ அடுத்தவங்க மொண்டாட்டி கதையை எடுத்து பேசுறியே, நீ எப்பேற்பட்டவனா இருப்ப? நீ பெரிய யோகியம். ஆ மொண்டாட்டி கதை பேசு ஓயாங்க. ஸோ டென்ஷன் தான் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவனை பற்றியெல்லாம் பேசி எனக்கு தான் பேர் கெட்ட பேர். இவனை பற்றி பேசுகிற லாஸ்ட் வீடியோவாக இருக்கணும். இவன் மறுபடியும் திரும்ப பேசுவான், என்னமோ பேசிட்டு போறான், மானம் கெட்டவ, துப்பு கெட்டவ. இவனுக்கு ரோசம் ஈனம் இருந்தா தானே பேசாம இருப்பான். அதனால இவன் எல்லாம் முற்றும் துறந்தவன். அதனால என்ன வேணா பேசுவான். பேசுனீன்னா நீ வந்து நல்ல முறையிலே பிறக்கலின்னு அர்த்தம்டா. நீ மனித பிறவியே இல்லைன்னு தான் அர்த்தம். இதுக்கு மேல பேசுனீங்கன்னா, அடுத்த பொண்டாட்டி பத்தி பேசுனீங்கன்னா நீ எப்பேற்பட்ட கீழ்த்தரமான நாயா இருப்ப சொல்லு பார்க்கலாம். தப்பு தப்பு தப்பு. நாயெல்லாம் நன்றி உள்ளது. உன்னை அதை கூட சொல்லி திட்ட முடியாது, திட்ட முடியாதுடா மானம் கெட்டவனே.